வணக்கம். இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட நன்றி. அதிர்ந்து போன பிரதமர் Modi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. அதன்படி கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் புதிதாக பதவியேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் முதல் நாடாளுமன்ற பேச்சை தொடங்கினர். அப்போது முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் ஊரான கேம்பர்லி எனும் நகரத்தில் உள்ள சர்ரே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆல் பிங்கல்டன் அவர்கள் தனது நாடாளுமன்ற உரையின் போது கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் புகழை புகழ்ந்து பேசினார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆல் பிங்கல்டன் அவர்கள் கூறுகையில், முல்லை பெரியார் எனும் அணையை கட்டி லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் நகரிலிருந்து நான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன் என்றும், கர்னல் ஜான் பென்னிகுவிக் அவர்கள் இறந்து நூறு வருடங்கள் கடந்தும் இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு எனும் மாநிலத்தில் இன்றும் தங்களின் பிள்ளைகளுக்கு அவரின் பெயர் வைக்கிறார்கள் என்றும் அவரை தலைமுறை தலைமுறையாக கௌரவப்படுத்துகிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். ஆனால் அவரின் நாடான இங்கிலாந்தில் அவரை யாருக்கும் தெரியாது என்பது வேதனை அளிக்கிறது என்று குறிப்பிட்ட எம்பி ஆல் பிங்கர்டன் அவர்கள் பென்னிகுவிக் அவர்களை உரிய முறையில் கௌரவப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அதற்கான முயற்சியை நான் தொடர்வேன் என்றும் பேசினார். முன்னதாக பென்னிகுவிக் அவர்களை கௌரவப்படுத்தும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்தில் பென்னிகுவிக் சிலை திறக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி லண்டனில் உள்ள புனித பீட்டர்ஸ் தேவாலய வளாகத்தில் பென்னிகுவிக் அவர்களது கல்லறை அருகில் கேம்பர்லி பூங்காவில் தமிழக அரசு சார்பில் பென்னிகுவிக் அவர்களது சிலை அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. அப்போது இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது இங்கிலாந்து எம்பி ஆல் பிங்கல்டன் அவர்கள் தமிழ்நாடு அரசு வழங்கிய கர்னல் ஜான் பென்னிகுவிக் சிலை முன்பு நின்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் எம்பி ஆல் பிங்கல்டன் அவர்கள் கர்னல் ஜான் பென்னிகுவிக் குறித்தும் தமிழ்நாடு குறித்தும் பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தென் தமிழகத்தின் உயிர்நாடியாக விளங்கும் முல்லைப்பெரியாறு அணையை பல இடையூறுகளுக்கு இடையில் தனது சொந்த பணத்தை செலவு செய்து கர்னல் ஜான் பென்னிகுவிக் அவர்கள் அமைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அவரை சிறப்பிக்கும் வகையில் கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் புதிய சிலையை அவர் பிறந்த ஊரான இங்கிலாந்து நாட்டின் கேம்பர்லி நகர மைய பூங்காவில் தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் பேரில் நிறுவப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் சிலையை இங்கிலாந்தில் அமைத்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு பெயரை ஒலிக்க செய்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.